ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST astro TV வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
இருக்கக்கூடிய அருமை சகோதரி ஆனந்தி அம்மா அவர்கள் நமக்கெல்லாம் நிறைய கருத்துக்களை, ஜோதிட கருத்துக்களை வழங்க வந்திருக்கின்றார்கள். மனதார கூறுகின்றேன், அவர்கள் மிகச் சிறப்பான முறையிலே தன்னுடைய பணியினை ஆற்றிக் கொண்டிருக்கின்றார். மிகச்சிறந்த மாலை மலர் என்று நினைக்கின்றேன். அந்த மாலை மலரிலே மிகச்சிறப்பான முறையிலே தன்னுடைய எழுத்தாற்றலையும் ஜோதிட ஆற்றலையும் வெளிப்படுத்தி தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்து கொண்டு வந்திருக்கின்றார்கள், வந்து கொண்டும் இருக்கின்றார்கள். ஆகையினாலே அவருடைய பேச்சுக்கு இடையே அடியேன் இரண்டொரு கருத்துக்களை பேச வேண்டும் என்று பணித்த காரணத்தினால் சமீப காலத்திலே DNA என்று சொல்லக்கூடிய பகுதியானது மிகச் சிறப்பான முறையிலே சிலரால் கையாளப்பட்டு வருகின்றது. இந்த நேரத்திலே மரியாதைக்குரிய விஷால் லோகேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய அன்பருக்கு அடியனுடைய பணிகலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். காரணம் என்ன என்று சொன்னால், அவருடைய யூடியூப் நிகழ்ச்சிகளை அடியேன் தவறாமல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை வைத்துக் கொண்டிருக்கின்றேன். அவரை நான் அவரிடத்திலே வகுப்பிற்கு சென்றதில்லை. அவரால் சொல்லப்படக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கி இது போன்ற மேடைகளிலே அவ்வப்பொழுது என்னுடைய கருத்துக்களை சொல்லுவதை பழக்கத்திலே வைத்துக் கொண்டிருக்கின்றேன். அந்த அடிப்படையிலே கர்மாவினுடைய பாதிப்பினால் நமக்கு நன்மையும் தீமையும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. வினைப்பயனின் காரணத்தினால் நமக்கெல்லாம் நவகிரகங்கள் நம்மையெல்லாம் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றன. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, இந்த எட்டும் அஷ்ட கர்மாக்கள் என்று சொல்லக்கூடிய நிலையிலே சூரியனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரங்களை, ஒரு 4 நட்சத்திரங்களை சொல்லுகின்றார்கள். அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி. திரும்ப திரும்ப இதை பல மேடைகளிலே சொல்லிக் கொண்டிருப்பதைத்தான் நான் சொல்ல முடியும். காரணம் என்ன என்று சொன்னால், கற்றதுனாலாய பயனன் கொள்வாள் அறிவன் நற்றாள் தொழாரணி என்று சொல்லக்கூடிய பாடலை திரும்ப திரும்ப சொன்னாலும் அது அதுதான். ஆகையினாலே சூரியனுடைய கர்மப்பதியை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எது என்று கேட்டால் இந்த 4 நட்சத்திரங்களை எல்லோருமே சொல்லுவார்கள். அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி என்று. அதே போல சந்திரனுடைய கர்மப்பதியை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் ஒரு 4. பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி. பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி என்று சொல்லக்கூடிய இந்த 4 நட்சத்திரங்களும் சந்திரனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அதே போல செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி. கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி என்று சொல்லக்கூடிய இந்த 4 நட்சத்திரங்களும் செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். ரோகிணி, உத்திரம், பூராடம். ரோகிணி, உத்திரம், பூராடம் என்று சொல்லக்கூடிய புதனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். 3 நட்சத்திரங்கள். சரியா சொல்றேன்னு பார்க்கணும், பக்கத்துல இருந்து தப்பா சொன்னா கொஞ்சம் திருத்துங்க. அதே நேரத்தில் குரு பகவானுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம், ஹஸ்தம், உத்திராடம். மிருகசீரிஷம், ஹஸ்தம், உத்திராடம் என்று சொல்லக்கூடிய இந்த 3 நட்சத்திரங்களும் குருவினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். திருவாதிரை, சித்திரை, திருவோணம் என்று சொல்லக்கூடிய இந்த 3 நட்சத்திரங்களும் சுக்கிரனுடைய கர்ம பதவியை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அதே நேரத்தில் புனர்பூசம், சுவாதி, அவிட்டம். புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் என்று சொல்லக்கூடிய இந்த 3 நட்சத்திரங்களும் சனி பகவானுடைய கர்ம பதவியை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். பூசம், விசாகம், சதயம். பூசம், விசாகம், சதயம் என்று சொல்லக்கூடிய இந்த 3 நட்சத்திரங்களும் ராகுனுடைய கர்ம பதவியை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். நாம் காலபுருஷ லக்னத்திலே 12 வீடுகள் மேஷம் தொடங்கி மீனமுடிய உள்ள 12 வீடுகளிலேயும் சில வீடுகள் கர்மப்பதிவை நிரந்தரமாக வழங்கிக் கொண்டிருக்கின்றன. அதிலே சூரியனுடைய கர்மப்பதிவை வழங்கக்கூடிய வீடு எது என்று கேட்டால், நாமெல்லாம் நமக்கெல்லாம் 12ஆம் பாவமாக வழங்கக்கூடிய காலபுருஷ லக்னத்திற்கு 12ஆம் பாவமாக வழங்கக்கூடிய மீனம் சூரியனுடைய கர்மப்பதிவு வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வீடு. அதே நேரத்தில் சந்திரனுடைய கர்மப்பதிவை சொல்லலாங்க ஐயா, சந்திரனுடைய கர்மப்பதிவை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வீடு எது என்று கேட்டால் 2 வீடுகளை சொல்ல வேண்டும். அதிலே கன்னியையும் துலாத்தையும் சந்திரனுடைய கர்மப்பதிவை வழங்கக்கூடிய வீடுகளாக சொல்லுகின்றார்கள். அடுத்து செவ்வாயினுடைய கர்மப்பதிவை வழங்கக்கூடிய வீடு எது என்று கேட்டால் கும்பம் செவ்வாயினுடைய கர்மப்பதிவை வழங்கக்கூடிய வீடு. அதே நேரத்திலே புதனுக்கு 3ஆம் பாவம், அவர் அவர்களுடைய லக்னத்திலே 3ஆம் பாவம், அதுக்கு தனிப்பட்ட முறையிலே கர்மப்பதிவு வழங்கக்கூடிய வீடு இல்லை என்றே சொல்லி இருக்கின்றார்கள். இது ஆய்வினுடைய அடிப்படையிலே அவரவருடைய லக்னத்திற்கு 3ஆம் பாவம் புதனுடைய கர்மப்பதிவு, சுக்கிரனுடைய கர்மப்பதிவை கொடுக்கக்கூடிய வீடு. சாரி, புதன் அல்ல, சுக்கிரனுடைய கர்மப்பதிவை கொடுக்கக்கூடிய வீடு. அதே நேரத்தில் 4ஆம் பாவம், அவர்களுடைய லக்னத்திலே 4ஆம் பாவம் சந்திரனுடைய புதனுடைய கர்மப்பதிவை கொடுக்கக்கூடிய வீடு. நாலாம் பாவம் புதனுடைய கர்மப்பதிவை சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், குருவினுடைய கர்மப்பதிவை கொடுக்கக்கூடிய வீடுகள் 3 வீடுகள். மேஷம், ரிஷபம், சிம்மம். மேஷம், ரிஷபம், சிம்மம் என்று சொல்லக்கூடிய இந்த 3 வீடுகளும் குருவினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய வீடுகள். அதே நேரத்தில் முன் சொன்ன மூன்றாம் பாவம் மற்றும் அவரவர்கள் லக்னத்திலே மூன்றாம் பாவம் சுக்கிரனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய வீடு. சனியினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய வீடு என்று சொன்னால் கன்னி. ஆறாம் பாவம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு ஆறாம் பாவமாக விளங்கக்கூடிய கன்னி என்று சொல்லக்கூடிய அந்த வீடு சனியினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய வீடு. அதே மாதிரி ராகுனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய வீடு எது என்று சொன்னால் உங்களுக்கு ராகுனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய வீடு ஒன்பதாம் பாவம் என்று சொல்லக்கூடிய தனுசு. தனுசு ராகுனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய வீடு. அதே நேரத்தில் கேதுவுக்கு இல்லை, ஏன்னா கேதுவுக்கு நட்சத்திரங்கள் சொல்லப்படவில்லை. இப்படி கர்மப்பதிவை கொடுக்கக்கூடிய வீடுகளை சொல்ல அதே நேரத்திலே கிரகங்கள் பிறந்த நட்சத்திரத்தை நாம் மனதிலே கொள்ள வேண்டும். சூரியன் பிறந்த நட்சத்திரம் ஹஸ்தம், சந்திரன் பிறந்த நட்சத்திரம் மிருகசீரிஷம், சந்திரன் பிறந்த நட்சத்திரம் மிருகசீரிஷம், செவ்வாய் பிறந்த நட்சத்திரம் உத்திராடம், செவ்வாய் பிறந்த நட்சத்திரம் உத்திராடம், புதன் பிறந்த நட்சத்திரம் அவிட்டம். ஐயா முருகன் ஐயா, நட்சத்திரையா வாங்கையா, நட்சத்திர ஜோதிடம் மரியாதைக்குரிய பாலமுருகன் ஐயா அவர்களை தலைவணங்கி இந்த சபையானது வருக வருக என்று வரவேற்கின்றது. உட்காருங்க, உட்காருங்க, உட்காரு, உட்காரு. சீக்கிரம் முடிச்சிடுறேன். இது போல கிரகங்கள் பிறந்த நட்சத்திரத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த கிரகங்கள் பிறந்த நட்சத்திரத்திலே சூரியன், சந்திரன், செவ்வாய் சொல்லிட்டேன். புதன் பிறந்த நட்சத்திரம் அவிட்டம் என்று சொல்லிவிட்டேன். குரு பிறந்த நட்சத்திரம் பூசம், குரு பிறந்த நட்சத்திரம் பூசம். அதே நேரத்திலே சுக்கிரன் பிறந்த நட்சத்திரம் மகம், சுக்கிரன் பிறந்த நட்சத்திரம் மகம். அடுத்தது சனி பகவான் பிறந்த நட்சத்திரம் அவிட்டம், சனி பகவான் பிறந்த நட்சத்திரம் அவிட்டம். ராகு பகவான் பிறந்த நட்சத்திரம் பரணி. இவ்வாறு கிரகங்கள் பிறந்த நட்சத்திரத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் அடிப்படையான செய்திகளாக அதிலே சொல்லப்பட்டிருக்கின்றது.
இவர் பக்கத்தில் வந்து நிற்பாருங்க. நம்முடைய மரியாதைக்குரிய ஐயனார் ராஜாசங்கர் அவர்கள் இது போன்ற சந்தர்ப்பங்களிலே பக்கத்திலே வந்து நின்று கொண்டு, ஐயா சீக்கிரம் முடிச்சிருங்க, ஆனந்தியம்மா பேசுறதுக்கு தயாராக இருக்காங்க, நினைவுபடுத்துவாருங்க. ஆகையினால இல்லை இல்லை நினைவு, நாங்கள் ஒன்றும் உங்களை ஒன்றும் தப்பாலாம் சொல்லலை. எங்களுடைய அருமைய சகோதரர் மரியாதைக்குரிய ஐயனார் ராஜாசங்கர் அவர்களை பற்றி எனக்கு நன்றாகவே தெரியும். அதனால் அவர் நல்ல முறையில் வளர வேண்டும், வளர்ந்து இது போன்ற ஜோதிட பணியை மிகச் சிறப்பான முறையில் ஆற்ற வேண்டும் என்பதற்காக எடுத்து சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. கட்டளை கண்ணின் கடைப்பார்வை காதலியர் காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மாமலையும் சீர்கடுகாம்னு பாரதிதாசன் பண்ணார். கண் பார்வைக்கு அவ்வளவு தீட்சண்யம் என்று சொல்லுவோம். ஜோதிடர்கள்லாம் கண் பார்வையை தீட்சண்யம் என்று சொல்வார்கள். அந்த தீட்சண்யத்திற்கு ஒரு மிகச்சிறந்த ஆற்றல் உண்டு என்பதற்காக இதனை சொன்னேன். அதனால இந்த காரகத்துவங்கள் ஐயா சொன்னார். ஒரே மரியாதைக்குரிய கணேசன் ஐயா அவர்கள் ஒரே கிரகத்திற்கு பல காரகத்துவங்கள் கொண்டு விளங்குகின்றன. அந்த பல காரகத்துவங்களை கொண்டு விளங்குகின்றன என்பதை நிரூபிப்பதற்காக இங்கே சூரியனுடைய காரகத்துவம் என்று சொன்னால் நம்ம சூரியன் ஐயா வணக்கம் ஐயா, சூரியனுடைய காரகத்துவங்களை எடுத்து பேசுவதற்கு இங்கே ஒரு சில செய்திகளை சொல்ல ஆசைப்படுகின்றேன். தொழிலை பற்றி பேசினார், கர்மகாரகன் சனியை பற்றி பேசினார். ஆனால் தொழிலுக்கு 10ஆம் பாவம், தொழிலுக்கு 10ஆம் பாவம், அதே நேரத்தில் உத்தியோகத்திற்கு 6ஆம் பாவம். உத்தியோகம் சர்வீஸ் என்று சொன்னால் அது 6ஆம் பாவத்தை மையப்படுத்தி பேசுவார்கள். இப்போ ஒருத்தர் சூரிய, இப்போ ஒரு குழந்தை 10வது படித்தாச்சு, நீட் தேர்வு எழுதணும், +2 சாரி 10th முடிச்சுட்டு +2லாம் முடிச்சுட்டு அந்த குழந்தை மருத்துவத்துறைக்கு தகுதியானவராக இருப்பதற்காக நீட் தேர்வு எழுதுவதற்கான ஆற்றல் அந்த ஜாதகத்திலே இருக்கிறதா? வழிகாட்டுறாங்கல்ல ஜோதிடர்கள், வழிகாட்டுகின்றார்கள். அப்படி பார்க்கும் பொழுது அந்த +2 படித்த அந்த மாணவனோ அல்லது மாணவனுடைய ஜாதகத்திலே எப்படி இருக்க வேண்டும் என்பதை ஒரு மேலெழுந்த வாரியாக ஒரு செய்தியை சொல்லுகின்றேன். லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரம் என்ன என்பதை பார்க்க வேண்டும். அந்த லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரம் அஸ்வினியாகவோ ஆயில்யமாகவோ பூரட்டாதியாகவோ அஸ்வினி ஆயில்யம் அனுஷமாகவோ இருந்துவிட்டால் அங்கு சூரியனுடைய கர்ம பதிவு இருப்பதாக நாம் கொள்வோம். முருகேசன் ஐயா அவர்கள் முத்து முத்தாக தன்னுடைய கருத்தை எடுத்து வைக்கக்கூடிய வல்லமை பெற்றவர். ஐயா வணக்கம் ஐயா, வாங்கய்யா வாங்கய்யா, உங்களுதெல்லாம் கேட்கணுங்கிறதுக்காகவே அப்படின்னு வந்திருக்கேன்.
வாங்க, உட்காரு உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. முடிச்சிடறேன் முடிச்சிடறேன், இதை மட்டும் சொல்லி முடிச்சிடறேன். சூரியனுடைய கர்மப்பதியை பற்றி இப்பொழுது சொன்னேன். அந்த மாணவன் 10ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறான், +2 முடித்து விட்டான் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். லக்ன புள்ளி, ரைட், நல்ல வேலை புள்ளி, இந்த புள்ளி தான் ஞாபகப்படுத்துகிறாங்க ஐயா. அப்பப்போ எனக்கு இந்த புள்ளியை போட்டு ஞாபகப்படுத்துகிறாங்க. லக்ன புள்ளி அஸ்வினியாகவோ ஆயில்யமாகவோ அனுஷமாகவோ புரட்டாதியாகவோ இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் லக்ன அதிபதி எந்த லக்னமாக வேணாலும் இருக்கலாம். அந்த எந்த லக்னமாக இருந்தாலும் லக்ன அதிபதியானவர் அஸ்வினி நட்சத்திரத்திலேயோ ஆயில்ய நட்சத்திரத்திலேயோ அனுச நட்சத்திரத்திலேயோ பூரட்டாதி நட்சத்திரத்திலேயோ இருக்க வேண்டும். இந்த அமைப்பு இருக்கணும் அந்த ஜாதகத்தில். அப்புறம் ஜென்ம நட்சத்திரம், ஒவ்வொருத்தரும் கோயிலுக்கு போனால் அர்ச்சனை பண்ணுவோம். அந்த அர்ச்சகர் இடத்துல சதய நட்சத்திரம் கும்பராசி அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்னு ஐயாட்ட சொல்லுவோம். அவர் மந்திரம்லாம் சொல்லி அந்த நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணுவார். அதனால் நட்சத்திரமானது, ஜென்ம நட்சத்திரமானது அஸ்வினியாகவோ ஆயில்யமாகவோ அனுஷமாகவோ பூரட்டாதியாகவோ அமைந்தது என்றால் அங்கு சூரியனுடைய கர்ம பதிவு பதிந்திருக்கிறது என்று அர்த்தம். இப்படி அமைப்பை கொண்ட அந்த ஜாதகத்திலே 10ஆம் அதிபதி லக்னாதிபதி தொடர்பு பெற வேண்டும். 1 10 எப்படி பெற்றிருப்பாரே ஆனால் அவர் மருத்துவத்துறைக்கு தகுதியானவர். மருத்துவராகவே வருவார்னு தயவு செய்து எண்ணிடக்கூடாது. மருத்துவ படிப்புக்கு.